அம்மா ரொம்ப சுகம் இல்லாம இருக்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. அல்லேலூயா. அவர்களுக்காக நம்ம அதிகமாய் ஜெபிக்கிறோம். பாஸ்டர் சாலமோன் ஐயா இவங்கெல்லாம் கூட ஓரளவுக்கு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப சுகம் இல்லாம இருக்காங்க. அவங்களுக்காக எல்லாம் என்ன செய்யணும், நம்ம ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. எப்போதாவது துதிக்கிறவர்களாய், எப்போதாவது ஜெபிக்கிறவர்களாய், எப்போதாவது வேண்டுதல் செய்கிறவர்களாய் இருக்கவே கூடாது. எல்லா நேரமும் நம்ம கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா. இயற்கை சூழ்நிலைகளுக்காய் நம்ம ஜெபிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. நம்ம நேரப்பட வெளியிலே வந்து ஆராதனை நேரமே அப்படியே ஆரம்பித்த நேரமே முடிக்கலாம் என்றெல்லாம் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நீங்கள் அதை செயல்பாட்டிலே கொண்டு வர வேண்டும். அல்லேலூயா. நடைமுறையிலே அதை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அன்பாய் நாங்கள் உங்களிடத்துல கேட்டுக்கொள்ளுகிறோம். அருமையான எல்லாரும் கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சமயம் அதிகமாயிட்டே இருக்கு. எதுக்காக இவ்வளவு பாடல்கள், எதுக்காக இவ்வளவு ஆராதனை, ஆராதனையிலே பிரியப்படுகிற தேவன் நம்மத்திலே இறங்கி வரும்படியாய், ஓ நம்மோடு வாசம் பண்ணும்படியாய், அப்படியாய் ஆராதனையிலே ஆவியானவர் இறங்கி வருகிற நேரமாய் இருக்கிறபடினாலே நீங்கள் ஒரு ஒவ்வொ- ஒருவர் கூட வெறுமனே போகவே கூடாது. அந்த வாரம் முழுவதும் தான் உங்களை இந்த அபிஷேகம் நடத்து பாதுகாக்கும் அருமையானவர்களே. அதனால எத்தனை தான் ப- கடந்த வாரத்தில் ஆபேல் விருதர் வந்து நம்மத்திலே அப்படியாய் சொன்னார். ஒவ்வொரு வசனமா சொல்லிட்டே போனார். அவர் பாருங்க எப்படி கவனிக்கிறாருன்னு சொல்லி பாஸ்டர்மா சொன்ன வசனத்துக்கு என்ன விளக்கம், ரவி சொன்ன வசனத்துக்கு என்ன விளக்கம், அப்படியா கடந்த வாரத்துல வந்து ஸ்டீபன் பாஸ்டர் சொன்ன வசனத்துக்கு என்ன அர்த்தம், அப்படியா இப்பொழுது நான் சொல்லுகிற காரியங்களுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி எப்படியாய் அவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, நீங்க அப்படியா வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறவர்களாய் அதை புரிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அல்லேலூயா. கடந்த வாரத்தில் ஒரு வசனத்தை சொன்னாரு. நானே என்னதான் சொல்லுவேன், ஆண்டவரே எங்க கடன் பாரம் எல்லாம் மாறணும், எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை மாறணும், எங்க வியாதி நீங்கணும், அதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும்னு தான் சொல்லி நான் ரொம்ப ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அல்லேலூயா. அவர் சொன்னதுக்கு பிறகு நான் அதிகமாய் அப்படியா இவருக்குள்ள கூட இவ்வளவு வாஞ்சி இருக்கிறதே என்று சொல்லி நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அல்லேலூயா. வேத வசனத்தை அப்படியே கரத்தில் எடுத்து அப்படியே வாசித்து அவர் சொன்ன வசனத்தை நாம் என்ன செய்யணும், அதிகமாய் அதை வாசிக்க வேண்டும் என்று சொல்லி அப்படியாய் அநேக முறை அந்த வசனத்தை வாசிச்சுக்கிட்டே இருந்தேன். கர்த்தர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அவருடைய வா-, எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் ஒரு நாளும் என்ன செய்ய போகிறதில்லை, அப்படியா ஒளிந்து போவது இல்லை. அல்லேலூயா. அதெல்லாம் நிறைவேறுகிற வார்த்தைகளாய் அப்படியா நம்முடைய வாழ்க்கையில பலிக்கிறதாய் காணப்படுகிறது. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். நீங்களும் நானும் அதை சொல்லி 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 அதை ஆழமா சொல்லணும். அல்லேலூயா. அப்படி ஏற்ற காலத்திலே தேசத்திலே மழை பெய்ய பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க, அப்படியாய் நீங்க செய்யுங்க என்று செபிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே, நான் இப்பொழுது செய்கிற இந்த வேலையை நீர் ஆசீர்வாதமாக்கி தர வேண்டும். இது என்னுடைய குடும்பத்திற்கு போதுமானதாய் அதிகமானதாய் இருக்க நீர் என் கரத்தை திடப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நம்ம ஜெபித்து ஜெபித்து அந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி நம்ம என்ன செய்யணும்? அப்படியாய் செய்கிறவர்களாய் காணப்படுவேன். அப்படியாய் நீ அநேகம் சாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்ன்னு சொல்லி அப்படியாய் நீ சொல்லியிருக்கிறீங்கன்னு சொல்லி அதுக்கு மேல இருக்கிற வசனத்தை நீங்க வாசிக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே தமது அப்ப நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். அப்போ அங்கிருந்து ஆசீர்வாதம் உண்டாகும். அப்புறம் தான் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். அல்லேலூயா. அப்போ வானத்தில் இருக்கிற தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை ஓ நீர் திறந்தருள வேண்டும் ஆண்டவரே. அப்பொழுதுதான் நாங்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் ஓ நாங்க மாற முடியும். ஆவியானவரே, நாங்களோ கடன்பட்டவர்களாய் ஓ பிரச்சனைகளிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோமே. உமது நல்ல ஆண்டவரே பொக்கிஷ சாலையாகிய வானத்தை நீ திறந்தருளும் ஆவியானவரே என்று சொல்லி நீங்க அந்த வசனத்தை கருத்தாய் சொல்லி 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 மனதுருக்கத்தோடு செபிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படியாய் செபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கண்களை மூடி உள்ளத்தினால் வாலிப பிள்ளைகளுக்காய் நாங்கள் அதிகமாய் செபித்து வருகிறோம். அவர்களுக்கு ஏற்ற எதிர்கால காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ண வேண்டும். அப்படியாய் திருமணம் முடித்த பிள்ளைகளுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அதிகமாய் கர்த்தருடைய சமூகத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை அறிவை தர வேண்டும். வேலைக்காய் தேடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள், சரீரத்திலே பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சரீரத்திலே சுகத்திற்காய், அப்படியாய் அநேக காரியங்களுக்காய் நம்ம செபித்துக் கொண்டே இருக்கிறோம். அருமையானவர்களே, ஜெபமே ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாரும் கண்களை மூடி சொல்லுங்க, எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் இயேசுவோடு நான் பேசுவேன்னு சொல்லுங்க. இன்றைக்கு சொல்லுங்க. சொல்லுறது மாத்திரம் அல்ல, அப்படியாய் விட்டுவிடக் கூடாது. சொல்லொன்று செயல் ஒன்று அல்ல. நம்ம என்ன செய்யணும்? சொல்லி அதை செய்யாமல் இருப்பது பாவம் அருமையானவர்களே. அதனால் நீங்க சொல்லுங்க, பாடலின் வழியாய் ஆண்டவர் இடத்துல மறுபடியும் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வாருங்கள். அல்லேலூயா. எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் இயேசுவோடு நான் பேசுவேன். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் இயேசுவோடு நான் பேசுவேன். நான் பேசுவேன், அவர் பேசுவார். நான் பேசுவேன், அவர் பேசுவார். இருவரும் சந்தோஷிப்போமே, நாம் இருவரும் சந்தோஷிப்போமே. எனக்கு நேரம் கரங்களை கொட்டி பாடலின் கருத்தை உணர்ந்தவர். பேசுவேன், எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் இயேசுவோடு நான் பேசுவேன். நான் பேசுவேன், அவர் பேசுவார். நான் பேசுவேன், அவர் பேசுவார். இருவரும் சந்தோஷிப்போமே, நாம் இருவரும் சந்தோஷிப்போமே. ஆபத்து நேரத்தில் கூப்பிடுவேன், அருகினில் வந்தெனக்கு உதவி செய்வார். ஆபத்து நேரத்தில் கூப்பிடுவேன், அருகினில் வந்தெனக்கு உதவி செய்வார். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவேன், இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவேன், இனிமையாய் வந்து எனக்கு பதில் கொடுப்பார். இனிமையாய் வந்து எனக்கு பதில் கொடுப்பார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் இயேசுவோடு நான் பேசுவேன். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் இயேசுவோடு நான் பேசுவேன். ஆராதனை நேரங்களில் கூப்பிடுவேன், ஆவியின் அபிஷேகம் தந்திடுவார். ஆராதனை நேரங்களில் கூப்பிடுவேன், ஆவியின் அபிஷேகம் தந்திடுவார். அந்நிய பாஷையால் நிரப்பிடுவார். அந்நிய பாஷையால் நிரப்பிடுவார். அபிஷேக தைலத்தை ஊற்றிடுவார். அபிஷேக தைலத்தை ஊற்றிடுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் இயேசுவோடு நான் பேசுவேன். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் இயேசுவோடு நான் பேசுவேன். நான் பேசுவேன், அவர் பேசுவார். நான் பேசுவேன், அவர் பேசுவார். இருவரும் சந்தோஷிப்போமே, நாம் இருவரும் சந்தோஷிப்போமே. எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் இயேசுவோடு நான் பேசுவேன். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் இயேசுவோடு நான் பேசுவேன். ஓ, கரங்களை கொட்டி, ஆமாண்டவரே, ஓ எனக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது நாங்கள் உம்மோடு பேசுகிறவர்களாய், ஓ நீர் எங்களோடு கூட பேசுகிற தேவனாய் ஓ இருக்கிறபடியினாலே, ஓ நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆவியானவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆவியானவரே. எங்களுடைய துதி உங்களுடைய சமூகத்துக்கு எட்டுவதாக. நீர் இறங்கி வருவீராக, நீர் எங்களை அபிஷேகம் பண்ணுவீராக ஆவியானவரே. ஓ நன்றி ஆவியானவரே, நன்றி.
ஆவியானவரே, நன்றியோடு கூட, நன்றியோடு கூட, நன்றியோடு கூட ஆராதனையில பிரியப்படுகிற தேவனை, இறங்கி வருகிறவரே, ஓ வாசம் பண்ணுகிறவரே, ஓ துதித்தலே எனக்கு ஏற்றதுன்னு சொன்னவரே, ஓ துதித்தலே எனக்கு இன்பமானதுன்னு சொன்னவரே, உம்மை துதிக்கும்படியாய் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஓ எங்களுடைய துதி உம்முடைய பரலோகத்தை அசைப்பதாக. என் தேவன் தூதர்களோடு கூட கடந்து வருவீராக, எங்களோடு கூட நீர் வாசம் பண்ணுவீராக, எங்களை நிரப்புவீராக. ஆமென். உம்மை நம்பிதான் ஐயா நாங்க வந்திருக்கிறோம், உம்மை நம்பிதான் ஐயா நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்க எங்களை கைவிட்டு விடாதேயும் ஆண்டவரே, எங்களை நிரப்பி அருளும் ஆவியானவரே என்று சொல்லி. ஆம் அருமையானவர்களே, ஒருவரும் என்ன செய்யக்கூடாது, வெறுமனே வீட்டிற்கு கடந்து போகவே கூடாது. அவருடைய பிரசன்னத்தோடு தான் போகணும், அவருடைய மகிமையோடு தான் போகணும், அவருடைய வல்லமையோடு தான் நீங்க வீட்டிற்கு போகணும். நான் வீட்டிற்கு போகும் பொழுது ஓ நீர் என்னோடு வர வேண்டும் ஆவியானவரே, உம்மோடு தான் நான் போக வேண்டும் ஆவியானவரே, உம்மை அழைத்து செல்ல நான் வந்திருக்கிறேன் ஆவியானவரே. ஓ நன்றி ஆவியானவரே. ஓ மருத்துவமே எனக்கு வீடாகி விட்டது, மாத்திரையே என்னுடைய வாழ்நாளாய் மாறிவிட்டது என்று சொல்லி, ஓ நம்ம அநேக பிரச்சனைகள், வேதனைகள், அப்பா வியாதிகளின் நிமித்தமாய் தொய்ந்து போய் கொண்டிருக்கிறோம் அல்லவா? அவர் நமக்கு பரம டாக்டராய், ஓ பரம வியாதியை நீக்குகிற நல்ல ஒரு மருத்துவராய் நம்ம மத்தியில கடந்து வரும்படி நீங்க உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அவரை துதிக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஹல்லேலூயா. அவர் இறங்கி வர நம்ம ஜெபத்தை எல்லாம் அவர் கேட்கிற தேவன். ஹல்லேலூயா. அப்படியாய் அந்த வார்த்தைகளை எங்களுடைய தேவைகள் ஏராளமாய் இருந்த பொழுது அப்படியாய் கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய வசனம் எப்படியாய் சொல்லுகிறது, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நம்பிதான் நாங்கள் இருக்கிறோம். நீங்க தான் ஊழியம் செய்கிறவர்கள், ஊழியத்தினாலே பிழைப்பு உண்டாகும் என்று நீங்க சொன்னீங்கல்லவா? அப்படியாய் வேலை செய்கிறவர்களுடைய வேலையை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்கல்லவா என்று சொல்லி அவருடைய வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஜெபித்த பொழுது கர்த்தர் அவ்வப்போது தப்பித்துக் கொள்ளத்தக்கதான போக்கையும் தேவைகளையும் சந்தித்து அப்படியே வியாதிகளில் இருந்தும் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி ஓ, இதுவரை நடத்தி வந்த தேவனுக்கு ஓ நம்ம நன்றி செலுத்த வேண்டியது மிக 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 அவசியம் அல்லவா அருமையானவர்களே? அல்லேலூயா. அவர் நடத்துகிற விதம் அதிசயமானது. நீங்களும் நான் ஆச்சரியப்படும் வண்ணம் அவர் நடத்துகிற தேவன். அல்லேலூயா. சமயம் அதிகமாயே அப்படியாய் நம்ம என்ன செய்யணும்? கரங்களை உயர்த்தி அல்லேலூயா, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே, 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 நன்றி இயேசுவே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். ஆம் அருமையானவர்களே, அடுத்த பகுதிகளை கர்த்தர் யாக்கோபு இப்படியா கர்த்தருடைய சமூகத்தில் விடாமுயற்சியா விடாப்பிடியா, நீங்க என்னை ஆசீர்வதிக்கலைன்னா நான் விட மாட்டேன் ஆண்டவரே, நீங்க என்னை ஆசீர்வதித்தே தீர வேண்டும் என்று சொல்லி அப்படியே ரா முழுவதும் போராடினான். அவர் சொன்னாரே, சரி நான் என்னை போக விடு என்று சொல்லி, ஆமான் பெத்தேலிலே எனக்கென்று ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி நீ அங்கே என்ன செய்ய என்னை தொழுது கொள் என்று சொல்லிவிட்டு அவர் மறைந்து விட்டார். அல்லேலூயா. அப்படி விடாப்பிடியாய் நீங்களும் நானும் செபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா.
ஆமென். ஸ்தோத்திரம்.